ஏண்டா இவன் தான் இப்படி இருக்கிறான், அந்த பொண்ணுகளுக்குமா புத்தி இல்லை?
ஐயா, உன்னை காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் எந்த பொண்ணு தாயா நம்பாமல் இருக்கும்?
அப்படி சொன்னா உடனே நம்பிடுவாங்களா?
அதுக்காக நீங்களும் நானும் சொன்னால் நம்புவாங்களாயா? அது சும்மா சொல்லக்கூடாது. சந்தோஷ் சார் ஒரு மாதிரியாக சொல்லுவார்யா. அவர் சொல்கிற விதத்தில் சொன்னால் எவ்வளோ ஸ்ட்ராங்கான பொண்ணும் அப்படியே சாஞ்சிரும். ம் முத முத சுசீலான்னு ஒரு பொண்ணுக்கு மோதிரம் கொடுத்தாருயா. அதுக்கப்புறமா சகுந்தலான்னு ஒரு பொண்ணு சும்மா திம்சு கட்ட மாதிரி இருக்கும் யா, அந்த பொண்ணுக்கும் கொடுத்தாரு.
இதை எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கு போட்டார், என் அப்பா என் அம்மாவுக்கு போட்டார், நான் உனக்கு போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் ஒரு சைனீஸ் கேர்ளியா லியாங் ஹுவா அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கும் மோதிரம் கொடுத்தாரு.
Nice nice outfit, good good good.
அப்பா நல்ல வேலை கெஸ்ட் ஹவுஸை பூட்டிட்டீங்கயா. இல்லாட்டி இப்பவும் எவளையாவது கூட்டு வந்து மோதிரத்தை மாட்டிக்கிட்டு இருப்பார்.
May come in பா? அப்பா, ஸ்வீடன் கம்பெனி ஆண்டர்சன்ஸ் அண்ட் பிரதர்ஸோட கொட்டேஷன் கேட்டிருந்தீங்களே, அது சம்மந்தப்பட்ட ஃபைல். இதை நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா நான் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன்.
டேய் நில்டா, What's all this? ம், இதெல்லாம் என்னடா? என்னடா இதெல்லாம்?
அப்பா அது இல்லை இது இல்லைப்பா, அது நம்ம ஆஃபீஸில் சின்சியராக ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்சென்டிவ்ஸ் கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு
இன்சென்டிவ் கொடுக்குறோம். மூஞ்சியை பாரு. உன் மேல ஒருத்தி கேஸ் போட்டாலும் போருண்டா, ஏழு வருஷம் உள்ள தள்ளிடுவான்.
ஐயா, மோதிரம் போட்டவங்கெல்லாம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சந்தோஷ் சார் வெளியவே வர முடியாது. ம்
டேய் பூபதி, சந்தோஷ் கிட்ட ஏமாந்த பொண்ணுகள்ல கல்யாணம் ஆகாத பொண்ணுகள்லாம் யாரு?
ஆ
அவங்க பேர் என்ன, அவங்க விலாசம் என்ன, முழு விவரங்கள் எனக்கு தேவைப்படுது. ஏற்பாடு பண்றியா?
சரிங்கய்யா.
பண்ணு, சீக்கிரம் பண்ணு.
ஆ செய்கிறேங்கய்யா.
ஷோ, டைம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம்.
Excuse me. Kathir, sorry, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் லேட்டா? உனக்காக நான் ஆசை ஆசையா அல்லல் பட்டு அறுசுவை உணவு வகைகளை தயார் பண்ணி வச்சு ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். நீ அலட்சியமா ஆடி அசைஞ்சு ஆவணி தேர் மாதிரி வந்து நின்னுகிட்டு கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்றியா? சாப்பாடெல்லாம் ஆறிக்கிட்டு இருக்கு. போ, போய் ஹேண்ட் வாஷ் பண்ண உட்காரு, சாப்பிடு
சரி. ம்,
சீக்கிரம். என்னது இது? என்ன சமையல்லாம் சும்மாவா? அதுவும் எத்தனை ஐட்டங்களை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு சின்சியாரிட்டி வேண்டாம், ஒரு பங்க்சுவாலிட்டி வேண்டாம்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்ன வந்துட்டு வந்துட்டேன், உட்காரு. ஆ, உனக்காக தான் எல்லாம் பண்ணிருக்கேன். No, let me serve. சாதம், வெண்டைக்காய் சாம்பார், அவரக்காய் பொரியல், சவ் சவ் கூட்டு, எல்லாம் உனக்கு பிடிச்ச ஐட்டம். நீ ஆல்ரெடி என்கிட்ட சொல்லியிருக்க. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நானே இன்னைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, ம்
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இந்த மல்லிகைப்பூ மாதிரி சாதம், அதுக்கு மேல வெண்டைக்காய் சாம்பாரை ஊத்தி
ம்
அவரக்காய் பொரியலையும் வச்சு
ம்
சவ் சவ் கூட்ட அதோட சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா?
ம் சொல்றேன் சொல்றேன்.
சாப்பிட்டு சொல்லு எப்படி?
ம் சூப்பர்.
யாரு சமைச்சது? நானாச்சே, அப்படிதான் இருக்கும்.
ம் ம் கதிர், அன்னைக்கு நீ சொன்னியே I am லக்கின்னு, அத நான் இன்னைக்கு திருப்பி சொல்றேன், I am lucky.
Oh thank you thank you thank you thank you thank you thank you.
சரி, நீயும் சாப்பிடு.
ஆ நான் அப்புறமா சாப்பிட்றேன். நீ நல்லா இருக்குன்னு சொன்னதுலயே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு.
ம் கதிர், நீ ஏன் நடிக்க கூடாது?
நடிக்கிறதா? நானா? என்ன சொல்ற?
இல்ல, இப்பெல்லாம் டைரக்டர்ஸ் எல்லாம் ரெண்டு படம் பண்ணுவாங்க, மூணாவது படம் அவங்களே ஹீரோ ஆயிடுவாங்க. நீ உன் ஃபர்ஸ்ட் படத்திலேயே ஹீரோவா நடிச்சிடலாம். ம்
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்கு இந்த சமயத்தை அதை பத்தி பேசுற?
ம் ஆமா, இதெல்லாம் எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கின?
என்னது ஹோட்டலா? இல்லையே, இதெல்லாம் வந்து நானே கிச்சன்ல வந்து கஷ்டப்பட்டு நானே வந்து செஞ்சது.
கதிர் கதிர் கதிர்.
இல்ல அது
ம் உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா வீட்டு சமையலுக்கும் ஹோட்டல் சமையலுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியும். <laughs> என்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு நான் வரத்துக்கு முன்னாடியே இந்த பாத்திரத்தை எல்லாம் எடுத்து வச்சு அதுல இத ஊத்திருக்கேன். <laughs> ரொம்ப தான் மெனக்கெட்டிருக்கேன்.
ம் கண்டுபிடிச்சிட்டியா?
ம் ம் கதிர், உனக்கு ஒரு ஜோக் தெரியுமா? ஆபீஸ்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
ஒருத்தர் சொன்னா, என் ஒய்ஃப் சமைக்கிறப்போ நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேன், பேசாம சாப்பிட்டுட்டு போயிடுவேன் நான்.
ம்
அடுத்தவன் சொன்னா, டேய் முட்டாள், ஒய்ஃப் சமைச்சது நல்லா இல்லைனா கூட நல்லா இருக்குன்னு சொல்லணும், அற்புதம், சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டணும், அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். நான்
ம்
மறுநாள் ஒய்ஃப் பரிமாற இவன் சாப்பிட்டுக்கிட்டே சொல்றான், சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குன்னு. அதுக்கு அந்த ஒய்ஃப் உடனே அழ ஆரம்பிச்சிட்டா. இவன் புரியாம முழிச்சான். அட பாவி மனுஷா, இத்தனை நாள் விதவிதமா ஆக்கி போட்டேன், நீ ஒரு வார்த்தை கூட சொல்லல, இன்னைக்கு உடம்பு சரியில்லையேன்னு ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து பரிமாறுற, அத நல்லா இருக்குன்னு பாராட்டுறியே நான்.
Good joke, good joke. சரி சரி, ஓகே, ஜோக்ஸ் எல்லாம் இருக்கட்டும். ஒரு சீரியஸான மேட்ரு.
இதுக்கு நான் முகத்தை சீரியஸா வச்சுக்கணுமா?
ஏ கமான், சும்மா இரு. ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுடைய அண்ணன் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வந்து அக்கௌண்ட் மேனேஜராக இருக்காரு. அவர்கிட்ட உன்னை பற்றி சொல்லியிருக்கேன். அவருடைய விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காரு. நீ என்ன பண்ற, உன்னுடைய ரெஸ்யூமே எடுத்துட்டு போய் அவரை பார்க்குற. அவர் உன் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுவார்.
ம் சரி, நான் போய் அவரை பாக்குறேன்.
ஆ, அப்புறம் இதை பாரு, இந்த உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எனக்கு வேணும்.
எதுக்கு?
ஒன்றும் இல்லை, இந்த மாதம் டைரக்டர்ஸ் யூனியனில் கார்டு எடுத்தா அமௌண்ட்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் கம்மியாக கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஐயாவுடைய பேங்க் அக்கௌண்ட்டு பல மாத காலங்களா ஆக்டிவா இல்லாததுனால அப்படியே காலாவதி ஆகி போயிடுச்சு. அதனால நீ வந்து உன் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து உன் அக்கௌண்ட்ல பணம் போட சொல்கிறேன். நீ பணம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் கார்டு எடுத்துக்கிறேன்.
ம் சரி.
ஓகேவா?
ம்
ஏ, அது அந்த வெண்டைக்காய் சாம்பார் போட்டுக்கோ. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சு
ஆ.
இல்லை, கஷ்டப்பட்டு கியூல நின்று வாங்கிட்டு வந்தது, கொஞ்சம் போட்டுக்கோ.
ம், that's good. டயத்துக்கு வந்துட்டியே.
வாங்கண்ணே, உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
வாங்க மாமா.
நீங்கள் ஆசைப்பட்டபடியே சேர்ந்து சாப்பிடலாம்.
வரேன் வரேன் வரேன். ம், ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இப்படித்தான் சாப்பிடும்போதெல்லாம் சேர்ந்து சாப்பிடணும். Very good, that's spirit. என்ன ஒரு நாள் காலியாக இருக்கு, தேவியை கூப்பிடல?
ஆ, அவ இன்னைக்கு ஏதோ அதிசயமா பசிக்குதுன்னு சொல்லிட்டு சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பிட்டா மாமா.
சாப்பிட்டாளா?
ஆ,
சரியா சாப்பிட்டாளா இல்லை வழக்கம் போல ஃபோன் பேசிட்டே கொறிச்சாளா?
நல்ல வழக்கம் போல சாப்பிட்டு தான் போயிருக்கா.
நல்ல வேலை. ம், அவனையும் கொஞ்சம் கவனிமா, சரியா சாப்பிட மாட்டான்.
இன்னொரு தோசை வை அவனுக்கு.
இருங்க.
வெய்மா வை, சரியா சாப்பிடணும்ல. தேவி ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருப்பா, இவர் வாயே திறக்க மாட்டாரு. அப்பா அவன் பேர் சந்தோஷப்பா, பேருக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமா கலகலன்னு சிரிச்சிட்டு சாப்பிடணும், அப்பதான் சாப்பாடு உடம்புல ஒட்டும். நடராஜா, மறந்துட போறேன், இன்னைக்கு ஆஃபீஸ் போன உடனே ஸ்டாஃப் மீட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணு.
அண்ணே. ம் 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 ஓகேண்ணே,
ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்டாஃப் எல்லாம் I want to address. அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் என்னன்னு எனக்கு சொல்லணும்.
ஏற்பாடு பண்ணிடுறேண்ணே.
அதுக்கு நம்ம எம்டி முக்கியமாக வரணும்பா.
அண்ணே சந்தோஷ் நிச்சயமாக வந்துடுவாண்ணே.
அவர் சொல்ல மாட்டார் அதை.
இல்லை, நான் வந்துடுறேன்ப்பா.
That's very good. அப்புறம் Nataraj, while on that subject, நம்ம சந்தோஷுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும்ப்பா.
அப்புறம் Natraj, while on that subject, நம்ம சந்தோஷுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும்ப்பா. ஏன் அவனுக்கு கல்யாண வயசு தானே? வர தை மாசத்துலயே அவன் கல்யாணத்தை முடிச்சிடலாமான்னு பார்க்குறேன். நீ என்ன சொல்ற?
நான் சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு, முடிச்சிடலாம்.
அப்படி தேவிக்கு கல்யாண வயசு, வீட்டில் கல்யாண வயசுல ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு பையனுக்கு பண்றதுக்கு என்ன அவசரம்னு சொந்தக்காரங்களாம் கேட்பாங்கன்னு யோசிக்கிறீல்ல?
ஆ
யார் வேணா என்ன வேணா கேட்கட்டும், நம்ம அவசரம் நம்ம சூழ்நிலை நமக்கு தானே தெரியும்.
அண்ணே, நீங்கள் யோசிக்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அண்ணே. நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரியான முடிவாக தான் இருக்கும். உங்கள் நோக்கமும் எனக்கு புரியுது. கல்யாணம் பண்ணி வச்சாதான் சந்தோஷமும் ஒரு பொறுப்பு வரும்னு நினைக்கிறீங்க, அதானே?
ம்,
<laughs> அண்ணே, சந்தோஷுக்கு நான் வேணா ஒரு நல்ல பொண்ணை பார்க்குறேனே.
இது வரைக்கும் அவன் பார்த்துருக்கிற பொண்ணெல்லாம் பார்த்தாது, புதுசாக ஒரு பொண்ணை பார்க்கணுமா? இவன் இது வரைக்கும் ஏமாத்தின பொண்களோட பாவம் இவனை சும்மா விடாது. அதுக்கு பிராயச்சித்தமா அந்த பொண்ணுகளை ஒருத்தியே அவனுக்கு பேசி முடிச்சிருவோம். அதான் இவனுக்கு சரியான பாடமாகவும் இருக்கும்.
அப்பா அது நான் அப்பா எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம்.
கல்யாணம் வேணாமா? பின்ன என்னடா பண்ண போற? பார்க்குற பொண்ணுங்களெல்லாம் விரல்ல மோதிரம் போட போறியா? அன்னைக்கு பார்க்குற கெஸ்ட் ஹவுஸ்ல நட்ராஜ் ஒரு ஷெல்ஃப் நிறைய மோதிரம், அந்த மாதிரி இன்னும் எங்கெல்லாம் வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நீ பொறுப்பு இல்லாம இருக்கிறதுனால தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். உனக்கு கல்யாணம் பண்ணாதான் இனிமே நீ பொறுப்பா இருப்ப. உன்னோட சம்மதத்தை கேட்கலடா கல்யாணத்துக்கு. உன் சித்தப்பா கிட்ட கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை என்னோட
உனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஷட் அப் அண்ட் ஒபே, புரியுதா? நான் சொல்றபடி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஓகே, இல்லைன்னா உன்ன மாதிரி ஒரு புள்ளையே எனக்கு இல்லைன்னு நினைச்சுக்கிறேன்.
அண்ணே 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 அண்ணே.
மாமா, ஐயோ, என்ன சந்தோஷ், எதுக்கு இப்ப நீ கல்யாணம் வேணாங்கிற? பாரு, உங்க அப்பா கோச்சிட்டு போறாரு. அவர் எது செஞ்சாலும் உன் நன்மைக்காக தான் செய்வாரு. இதை ஏன் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? முதல்ல அவர் ரூமுக்கு போய் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டு வா.
சந்தோஷ், என் மேலே கோவமாடா? அவர் அப்படி பேசிட்டு இருக்கும்போது நான் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இங்கே பாரு, அன்னைக்கே இந்த வீட்டில் இப்போ உன் நிலைமை என்னன்னு நான் புரிய வச்சிட்டேன்ல. அவர் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசினேன், என் சொத்துல அஞ்சு பைசா கிடையாது, நீ என் புள்ளையே இல்லை போடான்னு சொல்லுவாருன்னு அதே மாதிரி பேசிட்டு போறார் பாரு இப்போ. அதனால இப்போ அவர் எடுக்கிற முடிவுக்கு நீ கட்டுப்பட்டே ஆகணும்.
என்ன அந்த ஹிட்லர் என்ன நினச்சிட்டு இருக்காரு? What does he think? சரி, கல்யாணம் படிக்கணும், அதுவும் நான் வந்து என்னால் கெட்டு போன ஒரு பொண்ணை நான் கல்யாணம் படிக்கணும். சென்ஸ் இல்லை அவருக்கு, அறிவில் அவருக்கு. ஷட்.
சந்தோஷ், இங்கே பாரு, அதுலேயும் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இது நல்லதுக்கு தான். நீ உன்னை பற்றி தெரியாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ வெளியே போனேன்னா எங்கே போகிற, என்ன வேலை, ஏது பண்ணுறேன்னு உன்னை போட்டு கொடாஞ்சிக்கிட்டே இருக்கும். உன்னை பற்றி நல்லா தெரிஞ்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதுவும் நீ ஏமாத்தின பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, நம்ம கிடைச்ச இந்த வாழ்வே போதும், இதை தக்க வச்சுக்கிட்டா ஹாப்பின்னு சொல்லி நீ செய்கிற விஷயத்த கண்டுக்காம இருந்துரும். அதுக்காக தான்டா சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் அவர் சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அப்பா நம்ம பையனுக்கு பண்ண வேண்டிய கடமையை பண்ணியாச்சு, அவன் இனிமே தெரிஞ்சிருவான்ற நம்பிக்கையில் உங்கள் அப்பா அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி அமெரிக்காக்கே போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம இஷ்டம் தானடா. அதுக்கு தான் சொல்கிறேன். இங்கே பாரு, நேராக போ, அவர்கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம்பான்னு சொல்லு. அப்படி சொல்ல வேற வழியே இல்லை, அவர் நீ என் பிள்ளையே இல்லைன்னு உன்னை கை கழுவிடுவார். அவ்வளோதான்.